கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சத்தியத்தை அறிவோம் என்னும் இந்த தொடரின் மூலம் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கடிந்து கொள்ளுதலை வெறுக்காதே என்னும் தலைப்பில் நாம் தியானிக்கவிருக்கிறோம். இந்த தலைப்பை கேட்டதும் கடிந்து கொள்ளுதலா, அது ஏன் நமக்கு முக்கியம் என்று நீங்கள் யோசிக்கலாம். இன்றைய உலகில் கடிந்து கொள்ளுதலை நாம் எப்படி பார்க்கிறோம்? பெற்றோரின் கண்டிப்பை பிள்ளைகள் ஏன் ஏற்பதில்லை? சபை போதகர்களின் அறிவுரைகளை சிலர் ஏன் புறக்கணிக்கிறார்கள்? இதுதான் இன்றைய சமுதாயத்தின் நிலை. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? கடிந்து கொள்ளுதலை வெறுப்பவர்களை தேவன் கடுமையாக எச்சரிக்கிறார். ஏனென்றால் அது நம் நன்மைக்காகவே கொடுக்கப்படுகிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே, கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவனோ மிருக குணமுள்ளவன் என்றும், நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவன் சாவான் என்றும், நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான் என்று தேவன் நம்மை கடுமையாக எச்சரிக்கிறார். நாம் கடிந்து கொள்ளுதலை எப்படி எதிர்கொள்கிறோம்? கோபம், வருத்தம், புறக்கணிப்பு அல்லது தாழ்மையுடன் எதிர்கொள்கிறோமா? சிந்தித்து பாருங்கள். தேவன் கடிந்து கொள்ளுதலின் நோக்கம் என்ன? நம் நன்மைக்கும் பரிசுத்தத்திற்கு பங்குள்ளவர்களாகவும் நித்திய ஜீவனுக்கும் வழி நடத்தவே. ஒரு தாய் தன் பிள்ளையை நெருப்பை தொடப்போகும் போது கண்டித்து திருத்துவது ஏன்? அன்பினால் தானே. அதுபோல தேவனும் நம்மை நேசித்து நல்வழிப்படுத்தவே கண்டிக்கிறார். பிரியமானவர்களே, அப்படியானால் கடிந்து கொள்ளுதலை நாம் எப்படி ஏற்க வேண்டும்? மூன்று முக்கிய வழிகளை நாம் பார்க்கலாம். முதலாவது, தேவனின் அன்பை உணர்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன், ஆகையால் நீ ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பு என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாவதாக, தாழ்மையுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெயை போல் இருக்கும், என் தலை அதை தட்டுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. மூன்றாவது, சோர்ந்து போகாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் மகனே, நீ கர்த்தருடைய சிட்சையை அற்பமாய் எண்ணாதே. அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே என்று வேதம் நமக்கு அறிவுறுத்துகிறது. கடிந்து கொள்ளுதலை ஏற்பதால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் தெரியுமா? முதலாவது, ஞானம் வளரும். கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்பவன் ஞானவான் என்று வேதம் கூறுகிறது. இரண்டாவதாக, நீதியான சமாதானம் கிடைக்கும். எந்த சிக்ஷையும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணப்படாமல் துக்கமாய் காணப்படும். ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதானம் என்னும் பலனை தரும் என்று வேதம் நமக்கு உறுதியளிக்கிறது. இந்த மூன்றாவதாக, கனம் கிடைக்கும். கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடக்கிறவனோ கனம் அடைவான் என்று வேதம் போதிக்கிறது. உத்தமனும் சன்மார்க்கனுமான யோபுவை பாருங்கள். இதோ, சர்வ வல்லவர் சிட்சிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய தண்டனையை அசட்டை பண்ணாதே என்று யோபு கூறுகிறார். நம்முடைய தேவன் நம்மை அழைக்கிறார். என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள், இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். இந்த இரட்சணிய நாளிலே கடிந்து கொள்ளுதலை வெறுத்து மிருக குணமுள்ளவர்களாகி நாசமடையாமல் தாழ்மையுடன் ஏற்று மனம் திரும்புவோம். கடிந்து கொள்ளுதலை கவனித்து நடப்போம். கர்த்தர் தாமே இறங்கி உங்கள் எல்லாரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.